வணக்கம் நண்பர்களே, நம்ம குட்டி பெட்ஸ் சேனல்ல நீங்கள் இப்ப பார்க்க போவது, நாய்க்குட்டியை முதல் முறையாக வளர்க்கிறீங்களா? உங்களுக்கு வரும் பொதுவான சந்தேகங்களுக்கு பதில் இதோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Question 1. நாய்க்குட்டி வீட்டுக்கு வந்தவுடன் முதல் நாள் என்ன செய்ய வேண்டும்? நாய்க்குட்டி வீட்டுக்கு வந்தவுடன் அதற்கென தனி இடம், சுத்தமான தண்ணீர், வசதியான படுக்கை கொடுக்கவும். அதிக சத்தம் இல்லாமல் அமைதியான சூழல் தருவது நல்லது. இவற்றுடன் ரூம் டெம்பரேச்சர் என்பதும் மிகவும் முக்கியம். அதிக குளிரும் அதிக சூடும் இல்லாத சூழ்நிலையில் நாய்க்குட்டிகளை வைக்க வேண்டும். Question 2. சாப்பாடு. நாய் வளர்ப்பதில் மிகவும் முக்கியமானது உணவு முறை. நாய்க்குட்டி வீட்டுக்கு வந்தவுடன் அவை என்ன உணவு சாப்பிட்டுக் கொண்டு இருந்ததோ அதை உணவை கொடுப்பது நல்லது. நாய்க்குட்டிக்கு பால் தருவதை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் குட்டி நாய்க்கு அஜீரணக் கோளாறு வருவதை தடுப்பதற்காக. அதற்கு பிறகு முதல் 3 முதல் 4 மாதங்கள் குட்டிகளுக்கான டாக் ஃபுட் கொடுத்தால் போதும். மனிதர்களின் காரசார உணவை தவிர்க்கவும். எப்போதும் சுத்தமான தண்ணீர் இருக்க வேண்டும். கேள்வி 3. தடுப்பூசி. 45 நாட்கள் ஆனவுடன் குட்டிக்கு தடுப்பூசி தொடங்க வேண்டும். வெட் டாக்டர் சொல்வது போல அட்டவணையை பின்பற்றுவது மிகவும் முக்கியம். அதேபோல் நாய்க்குட்டிக்கு பூச்சி மருந்து கொடுப்பதும் அவசியம். டாக்டரின் அட்வைஸ் படி சரியான டைமில் சரியான அளவு கொடுக்கவும். Question 4. Training. 2 மாதம் ஆனவுடன் நாய்க்குட்டிக்கு சின்ன சின்ன கட்டளைகளை கற்பிக்கலாம். சிட், கம் மாதிரியான கட்டளைகள் நல்ல பழக்கங்களை உருவாக்கும். இந்த ஸ்டேஜில் நாம் சொல்லித் தருவதை எளிதாக புரிந்து கொள்ளும். Question 5. சுத்தம். வீட்டை காக்க பப்பி ட்ரைனிங் பேட் பயன்படுத்தலாம். ஒரு நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணி குட்டியை வெளியே அழைத்துச் சென்றால் அது எளிதில் பழகிவிடும். இந்த பழக்கத்தின் மூலம் வீட்டில் எந்தவித அசிங்கமும் செய்யாது. Question 6. கடிப்பது, chewing. பற்கள் முளைக்கும் வயதில் நாய்க்குட்டி பொருட்களை கடிக்கலாம். அதற்காக பாதுகாப்பான சூ டாய்ஸ் கொடுத்தால் போதும். இல்லையேல் வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களையும் கடித்து பழகிவிடும். அதை தவிர்க்க சூ டாய்ஸ் பயனுள்ளதாக இருக்கும். Question 7. அன்பும் கவனமும். நாய்க்குட்டிக்கு உங்களுடைய நேரமும் அன்பும் தான் மிக முக்கியம். தினமும் விளையாடவும், மெதுவாக தழுவவும். அது உங்களிடம் விரைவில் பழகிவிடும். நமது நாய்க்குட்டியுடன் நாம் காட்டும் அன்பு அதை ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்துக் கொள்ளும். இப்படி பராமரித்தால் உங்கள் நாய்க்குட்டி ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வளரும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் கமெண்டில் எஸ் என்று தெரிவிக்கவும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி. மீண்டும் புதிய வீடியோவில் சந்திப்போம்.